அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, ஏழைகட்கு இறங்குகின்ற எங்கள் குலநாயகனே, உன்னைப் போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவனே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் ஒளி விளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் ஒளி விளக்கே.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து selva studio YouTube சேனலை பார்த்து பகிர்ந்து வருகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. நீங்கள் தொடர்ந்து அந்த பகிர்வினை செய்யுங்கள், தொடர்ந்து முழு வீடியோவினை பாருங்கள். அதுபோல் உங்களுடைய நண்பர்களோடும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இன்னைக்கு ஒவ்வொரு ஏழை வீட்டினுடைய குழந்தையும் கல்வி கற்று இந்த சமுதாயத்திலே உயர்ந்து நிற்கின்றார்கள். பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, ஆசிரியர்களாக, பேராசிரியர்களாக இந்த சமூகத்தில் உயர்ந்து நிற்கின்றார்கள் என்று சொன்னால் அத்தனைக்கும் காரணம், அத்தனைக்கும் விதை போட்டு கொடுத்த தலைவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் தான். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்லுவார்கள். அந்த சொல் உண்மையேயானால் நமக்கெல்லாம் எழுத்தறிவித்த காமராஜ் தான் நம்முடைய இறைவன் என்பதை நாம் முதலில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. பெருந்தலைவர் காமராஜர் பகவத்கீதையை படிச்சாரோ, இல்லை குரானை தான் படிச்சாரோ, இல்லை பைபிளை தான் படிச்சாரோ தெரியாது. ஆனால் இதையெல்லாம் படித்தவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்களா என்பது கூட தெரியாது. இருக்குமா? இருக்காது. இப்படிலாம் இருக்காங்க, படிச்சுட்டு அதோடி விட்டுறான். ஆனால் இவற்றையெல்லாம் படிக்காவிட்டாலும் கூட குரானில் சொன்னபடி, கீதையிலே சொன்னபடி, பைபிளிலே சொல்லப்படி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அப்படி வாழ்ந்து காட்டியவன் பெருந்தலைவர் காமராஜர். வெற்றி தோல்வி என்பதை பற்றி அவர் கவலைப்பட்டதே கிடையாது. விருதுநகரில் தோத்துட்டார். சொந்த தொகுதியில் சொந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டார். எல்லாரும் அழுதாங்க. இந்த இந்தியாவின் அரசியல் வரலாற்றிலே ஒரு தலைவன் தோற்றுவிட்டான் என்பதற்காக எதிர்க்கட்சி தலைவன் கூட கலங்கிய ஒரு நாள் உண்டு என்று சொன்னால் அது பெருந்தலைவர் தோற்ற நாள்தான். அண்ணாதுரையே கலங்கி போனார். அவரே தோக்கடி எவ்வளவு செய்திருப்பார். இந்த மக்களுக்காக எதையெல்லாம் இழந்தார். தாயை கூட பார்க்கலையே.
தங்கைய தமக்கையே பார்க்கல, எதையுமே பார்க்காம நாடு, நாட்டு மக்கள், அவங்களுக்கு கல்வி படிப்பு சொல்லி கொண்டு வரணும், எல்லா பிள்ளைகளும் படிக்கணும், எல்லா பிள்ளைகளும் நாளைக்கு பெரிய ஆளாகணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கணும், இந்த தமிழகம் பசுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அணைக்கட்டுகள் ஒரு பக்கம், தொழிற்சாலைகள் ஒரு பக்கம், பிள்ளைகளுக்கான கல்வின்னு ஒரு பக்கம்னு சொல்லி 24 மணி நேரமும் இந்த நாட்டை பற்றியே, மக்களை பற்றியே, அவர்களின் முன்னேற்றத்தை பற்றியே சிந்தித்த ஒரு தலைவனை தோற்கடித்த ஒரு சமூகம் இந்த சமூகம்தான். இது தான் தோற்கடித்தாங்க. தோத்து போனீங்களே தலைவரே நீ கதறி எழுதார்கள் சுற்றி இருந்த தொண்டர்கள் எல்லாம். அவர், ஏய் எதுக்கு அழுற, இதுக்கு தானையா நம்ம உழைச்சோம், இதுக்கு தானையா நம்ம சுதந்திரம் வாங்குறோம், இப்பந்தான் ஜனநாயகம் சரியா வேலை செய்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன். ஜனநாயக நாடு தானே நம்ம நாடு, யார் வேணாலும் ஜெயிக்கலான்னு தெரிஞ்சு போச்சா இல்லையா, இப்பந்தாட்டா சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அந்த தோல்வியை கூட நேர்மறையாக எடுத்துக்கொண்டு தொண்டர்களை ஆற்றுப்படுத்திய ஒரு தலைவன் பெருந்தலைவன். நீங்க செய்ததெல்லாம் வச்சு ஒரு படமா எடுப்போம், நீங்க செய்ததெல்லாம் போஸ்டரா அடிச்சு ஒட்டுவோம்னு சொன்னாங்க. அதுக்கு எவ்வளவு செலவாகும்னாரு, அதுக்கு இவ்வளவு செலவாகும், அவ்வளவு செலவாகணும், அந்த செலவையும் நம்ம பிள்ளைகளுக்காகவே நம்ம மக்களுக்காகவே செலவழிப்போமே, அதில் என்ன? ஒரு தாய்க்கு சேலை எடுத்து கொடுத்து விட்டு என் அம்மாவுக்கு சேலை எடுத்து கொடுத்துட்டேன், சேலை எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்றது ஒரு பிள்ளைக்கு அது அழகாகுமா? அழகாகாது இல்லை. அது மாதிரி தான்டா நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம செய்கிறோம், நம்ம மக்களுக்கு நாம செய்கிறோம், எதுக்கு அதை போஸ்டர் அடிச்சு ஒட்டணும்னு கேட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். கல்கியின் பொன்னியின் செல்வன் ராஜராஜன், கல்வி தந்த சிவகாமியின் செல்வன் நமது காமராஜன். ராஜராஜன் தஞ்சை கோபுரத்தை கட்டி எழுப்பினான். இன்றைக்கு தமிழகம் பெயர் பெற்று விளங்குகின்றது. காமராஜன் கல்வி என்னும் தீபத்தை ஏற்றி அதிலே உயர்ந்த அறிவு கோபுரத்தை ஏற்றி காட்டினான். அந்த கோபுரம்தான் இன்றைக்கு எல்லா கோபுரத்தையும் விட உயர்ந்து நிற்கின்றது, தமிழகத்தை பெருமையோடு பார்க்க வைக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் காமராஜர். முழந்துண்டு சட்டைக்கு முதலில்லா தொழிலாளி பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்தில் குடியிருப்போர். அரசியலை காதலுக்காய் கொடுத்து விட்டோர் மத்தியில் காதலை அரசியலுக்காய் அர்ப்பணித்து விட்ட கங்கை அவன் என்றெல்லாம் பெருந்தலைவரை கண்ணதாசன் புகழ்பாடி நின்றான். பெருந்தலைவர் காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பைரவனை கூப்பிட்டு சொல்றாரு, பைரவா விளக்கை அணைத்து விட்டு போ என்று சொன்னார். தன்னுடைய உதவியாளர் அவர் கடைசியா சொன்ன வார்த்தைகள், விளக்கை அணைத்து விட்டு போ. பொதுவாக நல்லவர்களுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் பலித்து விடம் பாருங்க, அது பலிச்சே போயிற்று. அன்றைக்கு அணைக்கப்பட்ட விளக்கு இன்றைக்கு கூட இன்னும் கொஞ்சம் கூட ஒளிர முடியவில்லை என்று சொன்னால், பொதுவாக தலைவர்கள் இறக்கும் பொழுது ஒவ்வொரு தலையங்கம் எழுதுவாங்க பத்திரிகையில், ஒரு சரித்திரம் முடிந்து விட்டதும்பாங்க, ஒரு சகாப்தம் சரிந்து விட்டதுன்னு எழுதுவாங்க, ஒரு வரலாறு மடிந்து விட்டது என்று எழுதுவாங்க, ஒரு ஆலமரம் சாய்ந்து விட்டதுன்னு எழுதுவாங்க, இது ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று எழுதுவாங்க. இப்படி ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருத்தரும் எழுதுவாங்க. ஆனால் அன்றைக்கு துக்ளக் என்ற அந்த பத்திரிகையில் எழுதப்பட்ட அந்த தலையங்கம் இன்னைக்கும் நம்ம நினைக்கக்கூடிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்றது. அது பலித்து விட்டதோ என்றது கூட தோன்றுகின்றது. துக்ளக்கில் என்ன எழுதானாங்க தெரியுமா? நேர்மை புறப்பட்டு விட்டது, பொதுப்பணி முடிந்து போய்விட்டது, தியாகம் சரிந்தே போய்விட்டது, ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் எல்லாமே முடிந்து விட்டது என்று எழுதினார்கள். தமிழகத்தில் எல்லாமே முடிந்து விட்டது என்று ஒரு தலையங்கத்தை எழுதினார் அன்னைக்கு இருந்த அந்த சோ ஆசிரியர் சோ. அப்படித்தான் நடந்து விட்டதோ என்று எண்ண தோன்றுகின்றது. அதற்கு பிறகு நம்ம நேர்மையை பார்க்க முடியவில்லை. அதற்கு பின்பு மக்களுக்காக உழைக்கின்ற தலைவர்களை நாம் இன்னும் பார்க்கவில்லை. அதற்கு பின்பு தியாகத்தை கொஞ்சம் கூட தெரியவில்லை நமக்கு. இது தலைவர்களுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு அவர்களுடைய பெயரை பாடுறோம், விழாக்களை கொண்டாடுகின்றோம், பேசுகின்றோம், மெச்சுகின்றோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் எத்தனையும் செய்துவிட்டு லஞ்சம் கொடுப்பதற்கு நாம் தான் தயாராக இருக்கின்றோம். தலைவர்களும் அப்படித்தான், தொண்டர்களும் அப்படித்தான் இருக்கின்றார்கள், அத்தனை பேரும் அப்படித்தான் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதான் எழுதுனான், தமிழகத்தில் எல்லாமே முடிந்து விட்டது என்று.